மதனும் மோகினியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. அவங்க வீட்டில் என்றைக்கும் போல் நார்மலாக சண்டே போய்கிட்டு இருக்கு. அவங்க வீட்டுக்கு இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் வரதா இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. வந்திருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் கூட மதன் பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு டாபிக் வருது. மோகினி அந்த இடத்துல உட்காந்து டிஷ்ஷஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. மோகினி திரும்பி பார்த்துட்டு கேட்குறாரு, மோகினி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சஜஸ்ட் பண்ணுறாங்க, நம்ம வேணால் கோவாவுக்கு போகலாமா அப்படின்ட்டு. கேட்ட உடனே மோகினி திரும்பி கையில் இருக்க செராமிக் பிளேட் எடுத்து சறுக்குன்னு அடிக்கிறாங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, மதன் தலைக்கு பதிலாக அது செவுத்துல போய் அடித்து உடையுது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. அப்படியே பயந்து பதறி போய் நிற்கிறாங்க. என்ன நடக்குதுன்னே புரியல. Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம Dark Psychology Series பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது reactive abuse. Reactive abuse அப்படின்றது இந்த நார்சிசிஸ்ட் கிட்ட இருக்க ஒரு காமன் ட்ரைட்டாகவும் இருக்கும். ஆனால் narcissism இல்லைன்னா கூட வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களை சிலர் மாட்டிவிட நேரும். இந்த இடத்துல நம்ம கண்ணுக்கு தப்பு பண்ணவங்க மோகினியாக தான் தெரிவாங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு இருக்கிற கான்டெக்ஸ்டே அவ்வளோதான். அந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் நீங்களும் ஒருத்தராக இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் நீங்கள் உக்காந்துருந்தீங்கன்னா அந்த இடத்துல மோகினி பண்ணது தான் தவறாக உங்கள் கண்ணுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா இது ஒரு கேர்ஃபுல்லி பிளான்டு மேனிப்புலேஷன் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல மதன் எப்படி மேனிப்புலேட் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னா reactive abuse அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தருக்கு கோவத்தை அதிகப்படுத்துறது. எந்த அளவுக்கு அப்படின்னா ரொம்ப சாதாரணமாக அமைதியாக இருக்க ஒருத்தரை ஒரே ஒரு விஷயம் சொன்னாலே அவங்கள வெடிக்க வைக்கிற அளவுக்கு அவங்களுடைய ஃபியூஸை டைட்டாக்கி வச்சிருக்கிறது. அது எப்படிங்க செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மதன் வந்து கோவாவுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டார் இல்லைங்களா, அந்த கான்வர்சேஷனை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக மதன் தான் ஆரம்பிச்சிருப்பார். ஆனால் அந்த கான்வர்சேஷன் அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு வாரமாக அவங்க ஒய்ஃபு கிட்ட நம்ம மா வேணா கோவா போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார். அவங்க ஒய்ஃப் சொல்லியிருப்பாங்க, நமக்கு இப்போ இருக்கிற நேரத்துலையும் நம்ம இப்போ இருக்கிற லீவும் நமக்கு கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வருஷம் நிறைய செலவு பண்ணிட்டோம், என்கிட்ட காசு கிடையாது, கடன் வாங்கி நம்ம கோவா போக வேண்டிய அவசியம் கிடையாது, இப்போ உங்களோட வேலையிலையும் பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு கடைசியாக இன்னொரு சுச்சுவேஷன் வரும்போது அவங்களால நோ சொல்கிறதுக்கே கஷ்டப்படுவாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல அவங்கள நோ சொல்ல வைக்கணும், இல்லை எஸ் சொல்ல வைக்கணும் அப்படின்ற இன்டென்ஷனோட மதன் ட்ரிகர் பண்ணதுனால தான் அந்த இடத்துல மோகினி வெடிச்சாங்க. ஆனால் இது பரவாயில்லையே, ஒரே ஒரு விஷயம் தானே, இது எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிருக்கலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ நாள் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க, எவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்கன்னு யோசிச்சுப்பாங்க. சில பேர் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ண வச்சியே உங்களை ட்ரெயின் பண்ணியே உங்களை டென்ஷன் ஆக வச்சுருவாங்க. நீங்கள் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அளவுக்கு மேலே உங்களுக்கும் ஃபியூஸு கம்மியாயிடும். அடுத்த வாட்டி லைட்டாக எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆச்சுன்னா கூட நீங்கள் வெடிச்சிருவீங்க.
நீங்கள் வெடிக்கிறத வச்சு அவங்க அவங்களுக்கு தேவையான விஷயத்த சாதிச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவக்காரன், கெட்டவன், கெட்டவ அந்த மாதிரியான டேகும் உங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்க கிட்டே சிம்பத்தி டெவலப் பண்ணிப்பாங்க. நமக்கு என்ன செய்யறதுனே தெரியாது, மண்டை வெடிச்சு போய் நிற்போம். இந்த மாதிரிலாம் ஏங்க செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன செய்யறது? ஒவ்வொருத்தருக்கு தன்னுடைய விஷயத்தை சாதிச்சுக்கணும் அப்படின்னா அதை எந்த காஸ்ட்டில் வேணால் சாதிச்சுக்கலாம்னு நினைக்கிறதுனால தான் இந்த மாதிரியான விஷயத்துக்கும் சில பேர் பயணிக்கிறாங்க. சரி, அவங்க பயணிக்கிறாங்க, அதில் நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக யோசித்து பார்க்க வேண்டிய அவசியம் உண்டுங்க. இந்த மாதிரியான கேம்லலாம் நம்ம எப்போ மாட்டிப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கேம் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குன்னே தெரியாத போது தான். இது கேர்ஃபுல்லி மேனிப்புலேட்டட் மேனிப்புலேஷன் மூவ் அப்படின்றத நீங்கள் முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல அவர் எவ்வளோதான் ரியாக்ட் பண்ண வைக்கணும்னு நினச்சிருந்தாலும் அவரை எப்படி நீங்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி மாட்டி விடலாம் அப்படின்றது தான் நீங்கள் யோசிச்சிருப்பீங்களே தவிர அந்த இடத்துல நீங்கள் ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. இதே மாதிரியே நம்ம ஒருத்தர் மேலே அன்பு செலுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் நம்ம அந்த அன்பை மீறக்கூடாதுன்ற ஒரு ஒரு விஷயத்தினால அதை தாண்டி கோவப்பட்டால் கூட பரவாயில்ல அப்படின்னு நம்ம யோசிப்போமே தவிர அவங்கள விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். சில நேரங்களில் சில பேரை விட்டு கொடுக்கறது தான் சரி, நம்ம கோவப்படுவதை காட்டிலும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சில இடங்களில் சில பேரை விட்டு கொடுத்தாதான் நம்ம லைஃப்பில் சானிட்டியோட, அதாவது மனசில் வந்து பிரச்சனை இல்லாமல் நம்ம வந்து ஏதோ ஒரு மாதிரி மாறாமல் லைஃப்பை லீட் பண்ண முடியும். இந்த மேனிப்புலேஷனுக்கு யூஸ்வலாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்க அத்தனை சொல்யூஷன்ஸும் இங்கேயும் அப்ளை ஆகும். என்னென்ன சொல்யூஷனு? முதல்ல டாக்குமெண்டேஷன் க்ரியேட் பண்ணுறது, இரண்டாவது அவங்களுக்கே சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறது, நான் ரொம்ப உங்களை தூ விட்டு தூரமாக போய்கிட்டு இருக்கேன் அப்படின்றத அவங்களுக்கே புரிய வைக்கிறது, ரிலேட்டிவ்ஸ்கிட்டையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இவர்கிட்ட இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, முடிஞ்சால் ஒரு தெரபிஸ்ட்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கிறது. இந்த இடத்துல எல்லாத்துலையும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு திருந்ததுக்கான வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்க செய்கிற தவறுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பனிஷ்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரோம். என்னோட இப்படி அசிங்கப்படுத்துறியே, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட முன்னாடி சொல்லிக்கிட்டே இருக்கே அப்படின்னு அவர் கேட்டாருன்னா நம்ம என்ன சொல்லணும்? ரொம்ப சிம்பிள், நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டா நான் என்ன மாற்றிக்க போகிறேன். நீங்கள் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக டென்ஷனை இன்க்ரீஸ் பண்ணி என்னை இப்படி வெடிக்க வைக்கிறத காட்டிலும் நீங்கள் நம்ம பேசுகிறத ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துக்கு பிரச்சனை வராது இல்லையா? நீ ஏன் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிறேன்னு திருப்பியும் கேட்பாங்க. அந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும்னா, நீங்கள் டென்ஷனை பற்றின பேச்சே இது கிடையாது, நம்ம பேசுகிறத பற்றின பேச்சு. இதை நீங்கள் இன்னொரு சைடில் இப்படியே எடுத்துகிட்டு போனீங்கன்னா நான் என்ன செய்யணுமோ அதை தான் நான் செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்றத நீங்கள் சொல்லணும். இந்த இடத்துலையும் நான் முன்னாடியே சொன்ன அதே விஷயமான அசர்ட்டிவ்னஸ் அப்ளை ஆகும். இது எல்லா மேனிப்புலேட்டர்ஸ் கிட்டேயுங்க இந்த சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிறது நம்ம கிட்டத்தட்ட இதே விஷயங்கள் தான். எதை முன்னாடி செய்கிறோம், எதை பின்னாடி செய்கிறோம், எதை எப்போ செய்யணுன்றதுல மட்டும் வேணால் வித்தியாசங்கள் வருமே தவிர சொல்யூஷன்ஸ்லாம் கிட்டத்தட்ட சிமிலராக தான் இருக்கும். ஆனால் ஸ்பாட் பண்ணுறது தான் ரொம்ப அவசியமான விஷயம். இந்த இடத்துல reactive abuse நம்ம கோவப்படுறது தான் தவறாக தெரியும். நம்ம கோவப்படும் போது நம்ம அதிகமாக டென்ஷன் ஆகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த டென்ஷனுக்கு என்ன சோர்ஸ்ன்றதை நம்ம தேடி போக ஆரம்பித்தோம் அப்படின்னா, நம்ம எப்பயுமே அப்படி தான் இருந்திருக்கோமா அப்படின்றத யோசிக்க ஆரம்பித்தோம்னா எது பிரச்சனை யார் பிரச்சனைன்றது நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.